நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது 12 ராசிக்காரர்களுக்குமே ஒரு விதமான மன அழுத்தம். பொதுவாகவே இந்த ராசி அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு விதமான மன அழுத்தத்தில் தான் எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்குமே கஷ்டமும் இருக்குது, துக்கமும் இருக்குது. சரி, நிறைய பேர் என்னுடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, என் வீட்டில் நல்லா இல்லை, நல்லா நடக்கலை, வீட்டில் ஏதோ பில்லி சூனி ஏவல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மன அழுத்தத்திலேயே போயிட்டுருக்குறோம். அதனால் வந்து இதெல்லாம் எப்படி ரிலீஃப் ஆகிறது போகிறது அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப குழப்பமான ஒரு விஷயத்தில் இருக்கிறேன். 12 ராசிக்காரன் அத்தனை பேருக்குமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, வீட்டில் ஒரு ஹோமங்கள் நடத்தினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து சாதாரண ஒரு பஞ்சகாவிய விளக்குன்னு சொல்லக்கூடிய இந்த விளக்குனால உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதன் மூலிமா நீங்கள் பலன் பெறலாம். அதே சமயத்தில் இந்த கருங்காலி மாலைன்னு சொல்லக்கூடிய இந்த மாலை வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்க தீய சக்தியை விரட்டிட்டு பணவரவு, தனவரவு, குடும்ப சந்தோஷம், நிம்மதி அமைப்பில் அதிகமாக கொடுக்குங்கிறது தான் உண்மை. அந்த மாலை உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா, சாதாரண மாலை 6 mm, 7 mm, 8 mmல கிடைக்குது. அதே சமயத்தில் இந்த வெள்ளி ஐம்பொன்னால், வெள்ளியால் ஐம்பொன்னால் கோர்த்த மாலைகளும் கிடைக்குதுங்க. அதுவும் 6, 7, 8 mmல கிடைக்குது. அதே சமயத்தில் இந்த பிரேஸ்லெட்டு உங்களுக்கு கையில் போடக்கூடிய அமைப்பில் பிரேஸ்லெட் அமைப்புலையும் 6, 7, 8 mmல கிடைக்குது. இது எல்லாமே நீங்கள் சேர்ந்து வாங்கணும் அப்படின்னா அந்த சேனல் நம்பரை ஓடுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அதனுடைய முழு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். இதில் குறிப்பாக ஆஃபரும் விட்டுருக்குறாங்க. ஆஃபர் தேவைப்பட்டவங்க நீங்கள் அதனுடைய விளக்கத்தை கேட்டு நீங்கள் அதை வாங்கி பெற்றுக்கலாம். நன்றி, வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்கள், இந்த 2024ஆம் ஆண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நான் முதல்ல சொன்ன மாதிரி, கடகராசிக்கு சொன்ன மாதிரி, அஷ்டம சனியினுடைய ஏழரை சனியுடைய தாக்கங்கள் இருக்கிற வரைக்குமே அது தூக்குதலாக இருக்குங்கிறது தான் உண்மை. அதாவது இப்போது மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்தோடு சனி தொடர்பு கொண்டிருக்கார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில், குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுல ரெண்டாம் இடம் தனத்தையும் பேசும், வாக்கையும் பேசும். கொஞ்சம் நாவடக்கம் தேவை அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுவேன். நாவடக்கம் தேவைன்னா என்ன, பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும், வார்த்தையை விட்டுறக்கூடாது. வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் கெட்டவன் ஆகிடுவீங்க. உங்களை தப்பான ஆளாக உங்களை பேசிடுவாங்க. அதனால் வந்து ரெண்டில் சனி ஒன்று நல்லது. இன்னும் இது முடிகிறதுக்கு 2025 ஏப்ரல் 2025 கம்ப்ளீட் போயிடணுங்க. 2024, 2025 இது கம்ப்ளீட் தாண்டின பிறகு தான் நீங்கள் வந்து மகர ராசி அன்பர்கள் எல்லாமே ஓரளவுக்கு தெளிவாவீங்க. அது வரைக்கும் நீங்கள் குழப்பத்திலே தான் இருப்பீங்கிறது தான் உண்மை. இப்போ குழப்பம் எப்போ குழப்பம் வரும்? குடும்ப ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் இங்கே பண்ணிடும். அது எந்த திசை நடந்தாலும் சரி, எந்த திசையும் நடக்கட்டும், ரெண்டில் சனிக்கு இருக்கும்போது குடும்ப ஒற்றுமை. ஒருவேளை பௌர்ணமி யாகத்தில் பிறந்தீங்க, இந்த லக்னத்தில் யோக திசை நடக்குது, ஒருவேளை சுக்கிரன் திசை நடக்குது, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அப்போ இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய ராசிநாதன் வலுத்து, எப்படி இருந்தாலும் சனி கெட்டவன் கெட்டவன் தான். ஜோதிடத்தில் என்ன சொல்கிறது, பிறக்கும்போதே அவர் வந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, ராசிக்கு எந்த இடத்துல சனி போயிட்டுருக்காருங்கிறது தான் முக்கியம். ராசிக்கு 2 அப்படி இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷம் திருவோண நட்சத்திரம் நல்லா இல்லை, கடுமையான பாதிப்பு. 10 லட்சம் 20 லட்சங்கிறதோட 10 கோடி 20 கோடி விட்டவங்களாம் இருக்கிறாங்க. வீட்டையே 1 கோடி 2 கோடிக்கு விற்றுவிட்டு போனவங்கெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
வீட்டையும் விற்றுப்பிட்டு வேறு விட்டே போயிட்டாங்க. ஏன்? ஃபவுண்டேஷனுங்கிறது என்ன? மகர ராசிக்காரன் எல்லாமே கம்ப்ளீட் என்ன பண்ணீங்க? ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் தொழில் ஆரம்பிச்சு, நான் சொல்கிறது 6 வருஷத்துக்கு முன்னே தொழில் ஆரம்பிச்சு, 2015-16லேயே தொழில் ஆரம்பிச்சு, 2018லாம் கம்ப்ளீட் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாமே ஊரை விட்டு போய் நிலத்தையும் விட்டு வீட்டையும் விட்டு வேறு இடத்துல போய் செட்டில் ஆகி இடம் தெரியாமல் இருக்கிறீங்கிறது தான் உண்மை. அதை அங்கே செய்யாத அவர் விட மாட்டார். சனி கடுமையான பாவத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அது நடக்கும். அதனால தான் ஜாதகம் என்னென்னா அஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, இது மூணு ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதில் மகரம் திருவோணம் தான் கடுமையாக பாதிச்சாங்கிறது தான். அதே சமயத்தில் திருவாதிரை மிதுனம் அப்படிங்கிறதெல்லாம் பாதிச்சாங்கிறது தான் உண்மை. பாதிப்புலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியே வர்றீங்கன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். அப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இப்போ உங்களுக்கு மகர ராசிக்காரனுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருக்குது. குருவனுடைய பார்வையோ இல்லை சுக்கிரனுடைய பார்வையோ தொடர்போ, அதான் பெரிய கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு குரு மட்டும்தானே. அதனால் நீங்கள் இன்னும் விடுபடுறதுக்கு கொஞ்சம் காலங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஜென்மச்சனியுடைய தாக்கம் கூடுதலாக இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால ராசிக்கு ரெண்டில் சனி இருக்கிறது குடும்பத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய அமைப்பு. சனின்னு வந்துட்டாவே பிரிக்கும். ஏன் பிரிக்குது? எங்கே காசு இல்லை, இங்கே வேலை இல்லை. அப்போ வேலை எங்கே இருக்குது அங்கே நீங்கள் தேடி போகணும். குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும் இல்லையா? அப்போ குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும், குழந்தைகளை காப்பாற்றி ஆகணும், குழந்தைங்களுக்கு செலவு கொடுத்தாகணும் அப்படின்னா நீங்கள் பே ஆகணும். சில டைமில் சில பேருக்கு அந்த அமாவாசை அமைப்பில் பிறக்கிறவங்க எல்லாமே தன்னுடைய வயிற்றுக்காகவே இவரை வீட்டை விட்டு போயிடுவாங்க, வீட்டை அனாதையாக நிர்மூலமாக்கிட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தைகள் பாவம் படிக்கிற வயசில் வச்சுக்கிட்டும் வேலை செஞ்சுக்கிட்டோம், அதாவது படிப்பை பள்ளிக்கூடத்துக்கும் போய்கிட்டு போய் ஏதோ ஒரு உழைப்பு பார்ட் டைமாக ஏதோ ஒரு வேலையும் செஞ்சுக்கிட்டு வருமானத்தை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு உழைச்சிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு, அதுதான் குடும்ப அவஸ்தைன்னு சொல்லி சொல்கிறான். அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அம்மா ஒரு பக்கம் வேலைக்கு போய்கிட்டு, இவன் அப்பா விட்டுட்டு போயிடுவான், அம்மா ஒரு பக்கம் வேலைக்கு போய்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அந்த குழந்தையை காப்பாற்றிக்கிட்டு அந்த குழந்தையை முடிஞ்ச அளவுக்குன்னா பெரிய உயர்நிலை கல்வியோ ஒரு இங்கிலீஷ் மீடியம் படிப்புலையோ அதில் படிக்க வைக்க முடியாத ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். நல்ல இதில் படிச்சுக்கிட்டு இருந்தால் கூட கொண்டாந்து திரும்ப தமிழ் மீடியத்திலே கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்தி இந்த அமைப்பில் படித்து நமக்கு சித்திரவதையும் கஷ்டத்தையும் உண்டு பண்ணுற அமைப்பு இப்போ நான் நடந்து முடிஞ்சு இப்பயும் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து மகர ராசி விடுபடலை அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல போகிறேன். உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா அது மகர ராசியாக எந்த ராசியாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி அப்படின்ட்டாவே அதனுடைய அதாவது அதனுடைய தாக்கம், அதனுடைய அடி எப்படி சொல்கிறேன், பாதிப்பு. அந்த பாதிப்புங்கிறது 30% தான் இருக்கும். ஆனால் பாதிப்பு இருக்கும், இல்லாமலாம் போகாது. பாதிப்பு 30% இருக்கும் பௌர்ணமி அப்படின்ட்டா. அமாவாசை திதி தேய்பிறை சந்திரன் அப்படின்ற வரும்போது பாதிப்பு 60-70% வரும். எந்தெந்த வகையில் பாதிப்பு? குடும்பம் பிரிகிறது, தொழில் போயிடும். மெயினாக தொழில் வேலையிலேருந்தால் வேலையை விட்டுறக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப வேலையை வாங்க முடியாது. அப்போ 5 வருஷத்துக்கு கடன் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு மாதம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தால் கடன் கொடுக்க மாட்டான். நீ வேலையை விட்டுட்டு தெரிஞ்சால் சுத்தமாக உனக்கு எதுவுமே கிடைக்காது. அப்போ ரொம்ப அப்போ என்ன ஆகும்? இதையா நீங்கள் பணம் வேணுமே, நல்ல நல்ல ஒழுக்கமான திசை அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் இல்லாத சுப திசை நடந்துச்சுன்னா குடும்பத்தை காப்பாற்றணும்னு பணத்துக்கு நீங்கள் தேடுவேன். நல்ல மனுஷன் அவன் கெட்டு போயிட்டான். கெட்டவன் கெட்டு போகிறதுக்கும் நல்லவன் கெட்டு போகிறதுக்கும் வித்தியாசங்குது. ஒருத்தன் கெட்டவனாகி கெட்டு போகிறான்னு வச்சுங்க, எல்லா கெட்ட பழக்க வழக்கமும் வருது, சூதாட்டம் வருது, சாராயம் வருது, குடி வருது. அவன் கெட்டு போயிட்டான்னா அவனுக்கு யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க. நல்லவன் கெட்டு போகிறான், ஒரு தொழில் செஞ்சார், நஷ்டம் அடைஞ்சிட்டார், நல்ல மனுஷன் அந்த தொழில் பண்ணார், லாஸ் ஆகிட்டார், நாம் ஏதோ உதவி செய்வோம் அப்படிங்கிற அமைப்பில் அந்த பௌர்ணமி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். அதை பணம் கடனை வாங்கி குடும்பத்தை காப்பாற்றுற அமைப்பு, கடனை வாங்கி குழந்தைகளை படிக்க வைக்கிற அமைப்பு, கடனை வாங்கி சிலருக்கு படிப்பு, ஒரு வேளை குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு முடிஞ்சு ஓரளவுக்கு நார்மலான வயசு வந்துட்டால் கடனை வாங்கி வீடு கட்டுற அமைப்பு. ஆக கடனால் வளர்ச்சி. இது நான் ராசிக்கு, இந்த ராசிக்கு சுப திசைகள் நடக்கும்போது சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் திசை, என்ன புதன் சனி திசை, இந்த லக்ன யோகர்னு சொல்லக்கூடிய இந்த ராசி யோகர்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் வரும்போது செய்யும். நான் சொன்னது சுப கடனாக வாங்கி அந்த கடனை வரிசைப்படுத்தி அந்த கடனை வந்து வளர்ச்சிக்குண்டான கடனாக மாத்திரமே பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருப்பான், சுப திசையில் பிறந்திருப்பான். நான் சொல்லக்கூடிய அவஸ்தைன்னு வரக்கூடிய குடும்பத்தையே விட்டுட்டு, குடும்பத்தை பற்றி நினைக்காத குடும்பத்தையே விட்டுட்டு ஒதுங்குறான் பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து ராசி அதிபதி கெட்டு போயிருப்பார், சனி கெட்டு போயிருப்பார், சனி ராகுவோட இணைஞ்சிருப்பார், இல்லைன்னா ராசி அதிபதி நீச்சமாகி பாவத்துவமாக இருப்பார். இந்த அமைப்பில் இருந்து தேய்பிரை அமைப்பில் பிறப்பான், நான் அமாவாசையில் பிறந்திருப்பான். இந்த அமைப்பில் பிறந்தவன் என்ன பண்ணுறான், அவன் கல்யாணம் பண்ணதுமே ஒரு குழந்தை பெற்ற உடனே டக்குன்னு அவன் போய் குடிக்கிறதுக்கு போயிடுறான், கெட்ட பழக்கத்துக்கு போகிறான், சூதாட்டத்துக்கு போவான். சூதாட்டத்தில் போய் சம்பாரிச்சு எங்கேயாவது குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா என்ன? இருக்கிற பொருள் எல்லாம் இழந்து, பொருளுங்கிறதோட பணத்தை இழக்கிறதோட சம்பாரிச்ச காசு இழந்தாலும் கூட பரவாயில்ல, இருக்கிற சொத்தை மேலே கடன் வாங்குவான். என்ன இருக்கிற சொத்து மேலே கடன் வாங்கி அந்த சொத்தை சும்மா வட்டிக்கே விட்டுட்டு போயிடுவான். இது எல்லாமே உங்களுக்கு மகர ராசி 2025 கம்ப்ளீட் முடிகிற வரைக்கும் தேய்பிறை அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் தேய்பிறை அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் பாபத்துவமான, அதாவது கெடுதலான ஒரு திசை, 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசையில் இருக்கிறவர்கள் வேலையை விடக்கூடிய அமைப்பு. அரசு வேலையாக இருந்தாலும் விட்டு தான் ஆகணும். நீ விடலை அப்படின்னா அங்கே ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு நம்ம டிஸ்மிஸ் பண்ணிவிடுவான், உன்னை சஸ்பெண்ட் பண்ணி துரத்தி விட்டுருவான். நீ சஸ்பெண்டில் தான் இருக்கணும். இது மகரத்துக்கு நடக்கும். ஏன் அதே பௌர்ணமி அமைப்பில் நல்ல திசை ஓட்டம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இல்லை, அவன் திசை சாயிருப்பான், திரும்ப சேர்ந்துக்குவான். அப்போ எது எதுனாலும் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. குழந்தையும் பிடிக்காமல் போயிடுது உங்களுக்கு, மனைவியும் பிடிக்காமல் போயிடுது உங்களுக்கு, இருக்கிற இடம் பிடிக்கல, அக்கம் பக்கம் உறவுகள் எல்லாமே பிரச்சனை பண்ணிக்கிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜென்ம சனி ஏழரை சனியில் நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ அந்த சனி விட்டு விலகினாலுமே நீங்கள் இன்னும் பிரச்சனையிலேருந்து தீர்வாகி வெளியே வரல. பிரச்சனைக்கு தீர்வு எப்போ காணணும்னா 2025 தான். ஏன் அந்த 2 வருஷம் தூக்கி போடுறோம் அப்படின்னா, அப்போ தான் உங்களுக்கு முதல் ஒரு வருடம், அதாவது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இந்த ராசியை குரு பார்க்க வரும். அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கும். ஓரளவுக்கு என்ன ராசியை குரு பார்க்கும்போது மட்டும்தான் பொலிவு, சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் தெளிவாக வர்றீங்க. அதனால் இதை அதனால் இந்த அமைப்பில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத போகணும் அப்படின்னால் அந்த ராசியை விட்டு அந்த ரெண்டாம் இடத்து சனி உங்களை விட்டு விலகணும், மூன்றாம் இடத்துக்கு போகணும். மூணாம் இடம் வந்து தைரியம் வீரியம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த தைரியம் வீரியத்தை சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் அந்த சனி பகவான் வரும்போது உங்களுக்கு முயற்சிகள்லாம் பலிதமாகும், அந்த கடன் சுமையெல்லாம் நீங்கும், குழந்தைகளை நல்ல முறையில் வளர்ப்பீங்க. வெளியூர் ஊரை விட்டு போனவங்க கொஞ்சம் தடுமாறி தட்டு தடுமாறி திரும்ப கொண்டாட்டி பிள்ளைங்களோட வந்து சேருவீங்க. சொத்து இழந்த சொத்து மேலே கடன் வாங்கி இருக்கிறவங்க அந்த சொத்துக்கு ஒரு பகுதியாவது விற்று தான் ஆகணும், அதை விட முடியாது. எப்பயுமே ஏழரை சனி முடிஞ்சால் உடனே கடன் தீர்ந்துடலாம்னு நான் சொல்ல மாட்டேன். காரணம் எப்பேற்பட்ட யோக திசையாக இருந்தாலும் மெது மெதுவாக தீரும். ஒன்று சம்பாரித்து கட்டணும், அது ஒரு பிஸ்னஸ் அமைப்பு நல்லா இருந்தால் நீங்கள் கட்டுவீங்க. நல்லா இல்லை நல்லா இருக்கிறதுக்கு காரணம் ராசி அதிபதி நல்லா இருக்கணும். ராசி அதிபதி நல்லா இருந்தால் நீங்கள் கட்டுவீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு வேலை அமைப்புலையும் சரி, தொழில் அமைப்புலையும் சரி, கடன் அமைப்புலையும் சரி, அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு 2 வருஷத்துக்கு மேலாகும் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். அந்த 2 வருஷத்துக்கு காரணம் என்னென்னா சனி விட்டு மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால அது ஆகும். அதனால் எந்த வகையிலையுமே கெடுதல் இல்லாத ஒரு ஆண்டாக இந்த 2024 மகர ராசி அன்பர்கள் சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருப்பீங்க. இந்த கடன் முக்கியமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது. கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடாது, ஜாமீன் கடனுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது. இவ்வளோ விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து மகர ராசிக்காரங்க தெளிவாக வந்துட்டீங்க அப்படின்னா, அந்த அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் தான் அந்த கடனை கட்டணும். உங்கள் பிள்ளைங்களுக்கு உதவாதது, ஆனால் நீங்கள் கடன் பட்டுருவீங்க. அந்த கடன் பட்டு அவனுக்கு கொடுப்பீங்க, அவன் சாப்பிட்டு போயிடுவான். நீங்கள் அந்த கடனை சுமந்துக்கிட்டு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த கடன் உங்களுக்கு உதவாது. இப்போ பிள்ளைங்க படிக்க வைக்கிறதுலேருந்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுலேருந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு சிக்கலில் மாட்டிக்குவீங்க. அப்போ எவரோ பணத்தை சாப்பிட்டு போயிடுவான், அதுக்கு நீங்கள் கடன்காரனாகி கடன் கட்டிகிட்டு இருக்கிற அமைப்பு. இது எல்லாமே ரெண்டாம் இடத்து சனி கண்டிப்பாக செய்வார். ராசிக்கு 2இல் சனி நிற்கிறது நல்லதில்லை. மூணாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் அகலக்கால் வைக்காமல் வேறு புதிய தொழில் நீங்கள் செய்யக்கூடாது, புது அமைப்பில் நீங்கள் போகக்கூடாது. இது எல்லாம் ரொம்ப யோசித்து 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 நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே செய்யணும். ரெண்டாவது, இந்த ரெண்டாம் இடத்து சனி இருக்கும்போது திருமண வயது உள்ள குழந்தைகளுக்கு திருமணத்தை ரொம்ப பார்த்து எச்சரிக்கையாக முடிவெடுக்கணும். திருமண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையான என்ன, தவறான முடிவு எடுத்துருவீங்க. முடிவுன்னா என்ன, நல்லது கெட்டது நல்லதாக தெரியும். நல்ல மாப்பிள்ளைன்னு உங்கள் எல்லாம் சர்டிஃபிகேட் பண்ணுவான். அவன் பண்ணி நீ கூட நான் பார்த்துக்கிறேன், இது நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் அதை மறைச்சிடும், அந்த மண்ணை கண்ணை மறைச்சிடும். அவன் கெட்டவனா இல்லையாங்கிறதெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ கொடுத்துருவீங்க. அப்புறம் அவனை போய் கேட்டிங்கன்னா, நான் எனக்கு என்ன தெரியும், நானும் நல்லவன் தான் நினச்சேன், அதனால தான் சொன்னேன் அப்படின்ட்டு அவன் ஒரே வேலை முடிச்சுட்டு போயிடுவான். பாதிக்கப்படுறது உங்கள் பிள்ளைங்க. அதனால் இந்த அமைப்பு நான் சுருக்கமாக சொன்னப்போனால் ரொம்ப இள வயசு குழந்தைகளாக இருந்துச்சுன்னா 2 வருஷம் இப்போ தள்ளி போடுங்க. 2 வருஷம் கழித்து அதை பற்றி பேசலாம், கல்யாணத்தை பற்றி பேசலாம், பண்ணலாம். இப்போ அதை பற்றி பேசவே வேண்டாம். அதனால் மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் வேலை விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, கடன் விஷயமா இருந்தாலும் சரி, இத்தனை விஷயங்களை ஒவ்வொரு அடியும் எச்சரிக்கையாக எடுத்து வைக்கணும். அதனால் 2024 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாகவே இருக்கும் 2024. நன்றி, வணக்கம்.